பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் கமிஷனுக்கே கணக்கு பாடம் எடுக்கிற அளவிற்கு சராசரி மனிதர்களை தள்ளி இருக்கிறது இந்த நாட்டினுடைய தலைமை தேர்தல் அலுவலகம், தலைமை தேர்தல் கமிஷனர். நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் இவ்வளவு கூத்தும் அதில் தான் அரங்கேறி இருக்கு. ஒரு கணக்கு பாடத்தை கூட சரியா படிக்க தெரியாத ஆளெல்லாம் ஐஏ எப்படி ஐஏஎஸ் படித்து பாஸ் பண்ணி இவரெல்லாம் தேர்தல் ஆணையராக இருக்காருங்கிறது நமக்கு எப்படி இந்த தேர்தல் ஆணையர்கள்லாம் செலக்ட் பண்ணுறாங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சின்ன குழந்தை கூட இதையெல்லாம் சொல்லிடும். பீகார் தேர்தலில் ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் வாக்குகள் ஃபைனலைஸ், இவர்கள்தான் வாக்காளர்கள் என்று தேர்தலுக்கு முன்பு நீங்க அறிவிக்கிறீங்க, உங்க வெப்சைட்ல வெளியிடுறீங்க. ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க தான் அறிவிக்கிறீங்க உங்க வெப்சைட்ல. தேர்தல் நடந்து முடிந்து விடுகிறது. அதாவது நாற்பத்தி அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்குகளை நீக்குகிறார்கள். அதன் பிறகு நாற்பத்தோரு லட்சம் வாக்குகள் மறுபடி அதில் சேர்த்தது போக மீதி நாற்பத்தோரு லட்சம் வாக்குகள் தான் நீக்கப்பட்டனன்னு இறுதியாக சொல்லுறீங்க. தேர்தலும் நடந்து முடிந்தது. தேர்தல் நடந்து முடிந்த அன்று அறுபத்தி ஆறு சொன்னீங்க, அறுபத்தி ஆறு சதவீத வாக்குகள் சொன்னார்கள். இரண்டு மறுநாளே அறுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் சொல்லியாச்சு. ஃபைனல் அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஒன்பது சதவீத வாக்காளர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த கூட்டல் கழித்தல் கணக்கை ஐந்தாம் வகுப்பு பையன் போட்டுருவான், பத்தாம் வகுப்பு பையன் கூட போட்டு விடுவான். தேர்தல் நடந்து முடிந்து விடுகிறது. நீங்க சொன்னபடியே ஏழு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் மொத்த வாக்காளர்கள், ஆண் பெண் எல்லாம் சேர்த்து தேர்தல் நடந்து முடிந்து விட்டது. அன்று மாலையே வெளியிடுகிறார்கள். அதாவது மத்தியானம் வரைக்கும், மத்தியானத்துக்கு முன்பு வரைக்கும், மத்தியானம் இரண்டு மணிக்கெல்லாம் ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை நீங்க சொல்றீங்க. அதன் பிறகு அறுபத்தி ஆறு சதவீத வாக்குகள் பதிவானதா சொல்றாங்க. மறுநாள் அறுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள், அதாவது எல்லா எல்லா வாக்குச்சாவடியிலிருந்து வந்த உடனே அந்த தரவுகளை எடுத்து அறுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளாக அவர்கள் சொல்லுகிறார்கள். நான் கேட்கிற கேள்வி, ஏழு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் உங்களுடைய கணக்குப்படி மொத்த வாக்காளர்கள், அதில் அறுபத்தி ஒன்பது சதவீத வாக்காளர்கள் என்பது ஐந்து கோடியே பத்து லட்சம்.
ஐந்து கோடியே பத்து லட்சம் தான். அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை போட்டு பார்த்தா ஏழு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளில் அறுபத்தி ஒன்பது சதவீதம் என்பது ஐந்து கோடியே பத்து லட்சம். நீங்க கடைசியா உங்களுடைய வெப்சைட்ல என்ன வெளியிட்டிருக்கீங்க? ஏழு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் பதிவாகியதாக. அதாவது இருக்கிறத விட அதிகமா மூணு லட்சம் பேரும் போட்டு நூறு சதவிகிதம் பேரும் வாக்களித்து, நூறு சதவீத பேர் வாக்களித்தால் ஏழு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம். அது பத்தாம மேற்கொண்டு மூணு லட்சம் பேரும் வந்து எங்கிருந்து வானத்துல குதிச்சு வந்தாங்களாடா? வானத்திலிருந்து குதித்து வந்து ஓட்டு போட்டார்களா மூணு லட்சம் பேர்? அப்படின்னா எவ்வளவு? நூற்றி நூற்றி ஒரு சதவீதத்துக்கு மேல வருது. நூற்றி ஒரு சதவீதம், நூற்றி ஒன்று புள்ளி ஐந்து சதவீத அளவுக்கு வாக்குப்பதிவு நடந்திருக்குதுங்க. இருக்கிறத விட அதிகமாக வந்து ஓட்டு போட்டிருக்காங்க என்று இந்த தரவை நாம் சொல்லவில்லை, தேர்தல் கமிஷன் கொடுத்த தரவுகளின் அடிப்படையில் தான் நாம் சொல்லுகிறோம். அப்படியானால் இவ்வளவு பெரிய நாட்டில், இவ்வளவு மின்னணு தொழில்நுட்பம் டிஜிட்டல் செய்யப்பட்ட நாட்டில், டிஜிட்டல் தொழில்நுட்பம் இருக்கின்ற நாட்டில், இதிலே உங்களுக்கு ஏழு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்துல அறுபத்தி ஒன்பது சதவீதம் பேர் எவ்வளவு என்று தெரியவில்லை. திருடன் வந்து எங்கேயாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு தாங்க போவேன். திருடன் தடயத்தை விட்டுட்டு தான் போவேன். எப்பொழுதும் அவனுக்கு அந்த மனதுக்குள்ள அந்த போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும். தப்பு பண்றமே தப்பு பண்றமே, மாட்டிக்கிட்டா எதிர்காலத்தில் என்ன பண்ணுவானுங்க, நிலைமை மாறினால், மோடிக்கு பின் மோடியை தூக்கி எறியப்பட்டால் நம்முடைய நிலைமை என்னாகும், விசாரிப்பார்களா, திகார் ஜெயிலு, இதெல்லாம் கனவுல வந்து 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 வந்துட்டு போகும். ஏன்னா எது வேண்டுமானாலும் சரித்திரத்தில் நடக்கலாம். உலக வரலாற்றில் இதெல்லாம் நடந்திருக்கிறது. ஆகவே இது வந்து இந்த இந்த மன ஓட்டம் சிந்தனை எல்லாம் போய்கிட்டே இருக்கிறதுனால இவனுங்க கணக்கில் சறுக்கிறானுங்க. அவசர அவசரமாக கொடுக்கிறது. தரவுகளை சரிபார்ப்பதற்கு உங்களை அது தடுக்கும். எது? நல்லறம் தடுக்கும். அறத்தின் தன்மை அறம் என்பது உண்மையை என்றுமே வெளிப்படுத்திவிடும், மறைக்காது. அதனால் நீங்களா மாட்டிக்கிட்டீங்க. நூறு சதவீத நூற்றி ஓ புள்ளி நூற்றி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் பேர் வாக்களித்திருப்பதாக நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்படி அதாவது ஏழு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் என்பது நூற்றி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான். அத்தனை பேர் வாக்களிச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம்! இந்த நாட்டிலேயாவது இது நடக்குமா? நூறு சதவீதத்திற்கு மேல் வாக்களித்திருப்பது என்பது இந்த அதிசயம் எங்கேயாவது நடக்குமா? இவங்க மறுஜென்மம், பூலோகம், மேலோகம் இதுல எல்லாம் நம்பிக்கை உள்ளவங்க. அனுமார் பறக்கிறது, இந்த மாதிரி கற்பனை புருடாக்களில் நம்பிக்கை உள்ளவர்கள் சொல்கின்ற கணக்கை நாம் நம்பி தொலைக்க வேண்டுமா? கணக்கு பாடத்தில் ஃபெயில் ஆகினவனையெல்லாம் எதுக்கியா தேர்தல் ஆணையராக கொண்டாந்து வைக்கிறீங்க? உங்களுடைய தரவுகளின் அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். ஆக இங்கேயே மிகப்பெரிய சறுக்கல் இருக்கிறது, இங்கேயே மிகப்பெரிய மறைந்து கிடக்கின்ற உண்மை வெளிவந்து விட்டது. உள்ள மிகப்பெரிய மிக மிக பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கிறது. உண்மை ஒரு நாள் வெளிவரும், வெளிவராமல் போகவே போகாது. யாராவது ஒருத்தர் வெளியே வந்து உண்மையை சொல்லிடுவாங்க. யாராவது ஒருத்தர் எந்த எந்த வகையிலாவது இந்த உண்மை நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. அதற்கான ஸ்பெசிஃபிக்கான சான்று, நிறைய சான்றுகளை ராகுல் காந்தி வெளிப்படுத்திட்டார், சொல்லிட்டார். பிரேசில் மாடல் ஒன்னே போதும். இந்த வாக்குகள் எப்படி நபர்கள் இல்லாமல் மெஷினுக்கு செலுத்தப்படுகிறது என்பதுதான் இன்றைக்கு விடை காண வேண்டிய கேள்வி. எந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி, எந்த நாட்டின் உதவியோடு இவர்கள் இந்த திருட்டுத்தனத்தை செய்கிறார்கள்? நிச்சயமாக இது இந்தியாவில் இல்லை. இந்த திருட்டுத்தனம் ஏதோ இன்னொரு நாடு, இவர்களுக்கு மிக மிக அனுசரணையான நாட்டினுடைய அந்த கம்பெனி மூலமாக செய்கிறாங்க. தரவுகளை அங்கே இதான் ஆன்லைனில் ஆச்சே, ஒரு செகண்டில் போயிடறாங்க. அவர்கள் அதை சரி செய்கிறார்கள். ஆகவே இந்தியாவில் வைத்து செய்யவில்லை. இவர்களுடைய பாஸ்வேர்ட் எல்லாத்தையுமே ஒரு கம்பெனிக்கு மொத்தமாக இவங்க கொடுத்துட்றாங்க. ஆகவே இதில் தான் இந்த இவங்களுடைய கண்ட்ரோலில் இவர்களுடைய உள்ளூர் கம்பெனிகள் இந்த மாதிரியான தகிடு தத்தங்களை எல்லாம் செய்து தருகிறார்கள் என்றால் இதை நீங்கள் உடனே கண்டுபிடிச்சு சரி பண்ணிடலாம். ஆனால் இன்னொரு நாட்டிலிருந்து இந்த தகிடு தத்தங்கள் ஃபோர்ஜரி எல்லாம் செய்கிறாங்கும் போது தான் இந்த மாதிரி உண்மைகள் எல்லாம் வெளிப்படுகின்றன. ஆகவே நமக்கு முன்னுள்ள வேலை, இது எந்த நாட்டிலிருந்து வருது? அமெரிக்காவில் இருக்கின்ற சங்கி கும்பல் செய்து கொடுக்கிறார்களா இந்துத்துவ ஆட்கள், அல்லது இஸ்ரேல் போன்ற நாடுகளிலே இவர்களுக்கு ஏற்கனவே பெகாசஸ் உளவு பார்க்கும் வெப்சைட்டை பண்ணி கொடுத்துருக்காங்க. உளவு பார்க்கும் ஆப் ஒன்று பண்ணி கொடுத்து அதில் தான் உளவு பார்க்குறாங்க பெகாசஸ். அந்த மாதிரி நிறுவனங்கள் நிறைய இருக்குது. இஸ்ரேலோடன் மிகுந்த டைஅப்பில் இருக்குது. அதனால் இஸ்ரேல் இருக்கின்ற ஒரு தனியார் நிறுவனங்களோடு இவர்கள் ஏதாவது செய்து வைத்திருக்கிறார்களா என்ற சந்தேகமும் நமக்கு எழுவதை தடுக்க முடியவில்லை.
ஆகவே இந்த கணக்கு வழக்குகளுக்கு, இந்த தரவுகளுக்கு தேர்தல் கமிஷன் என்ன பதில் சொல்லும் என்று தெரியாது. பதில் சொல்ல மாட்டார்கள். பத்திரிகையாளர்கள் அவர் பத்திரிகையாளர்களை சந்திப்பதில்லை. அப்படி சந்தித்தாலும் கோடி மீடியாவுக்கு மட்டும் அழைப்பு அனுப்பி சந்திப்பார்கள். இந்த கேள்வியை மக்கள் மன்றத்திலே வைக்கிறோம். மக்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். இதற்கான பதிலை ஆராய வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.